டியூஸ்டே மார்னிங் ஆனால் எப்பவும் போல் லன்ச் வந்து செய்ய ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா ரொம்ப நாளாச்சு லன்ச் வந்து ரெகுலராக செய்ய ஆரம்பிச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாரம் வந்து மதுரைக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஊருக்கு வந்து போயிட்டு வந்துட்டேன். இப்போ தான் வந்து கொஞ்சம் ரெகுலராக சமைக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஊருக்கு போனதுனால எந்த கிராசரியும் வாங்காமல் இருந்தது. நேற்று போய் அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி தான் அதை டோர் டெலிவரி வந்து பண்ணாங்க. எல்லாமே அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிடலாம்னு சொல்லி அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஊர்லேருந்து என் தங்கச்சி வந்து மாம்பழம் கொண்டு வந்துருந்தது, அதையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி எல்லா செடியும் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது. வெயில் போட்டப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கருகி போய் இருந்தது. தண்ணி நல்லா வரவும் மழை மழை பெய்யவும் நல்லா பார்த்தீங்கன்னா புதுசாக இலைகள்லாம் துளுத்து நல்லாவே வருது. மாமரமாக இருக்கட்டும், அவரைக்காய் செடியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து என்ன சூப்பராகவே வருது. அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைங்கிறனால சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு டிஃபனுக்கு வந்து இட்லி ஊற்றி, ஏன்னா நேற்றே மாவு அரைச்சி வச்சுட்டேன் இல்லையா, அதனால் இன்றைக்கி இட்லி ஊற்றி தக்காளி சட்னி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். நேற்று மில்லட் மாவும் அரைச்சிருந்தேன், அதை காலையில் வந்து ஊற்றியாச்சு. பாப்பா வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆக போது நேற்றெல்லாம் புக்கெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தக்காட்டி இன்றைக்கி எல்லாத்துக்குமே நோட்டுக்கு வந்து அட்டையெல்லாம் போட்டு எடுத்து.